வணக்கம், நான் மகிழ்குமாரன். இன்னைக்கு வல்லியம் குரல்ல நம்ம பேச போறது ஒரு அரசியல் உத்தியை பத்தி, சோசியல் ப்ரூஃப். இந்த உத்தியை பயன்படுத்தி ஒரு ஜனரஞ்சக பத்திரிக்கை அரசியல்ல பதினஞ்சு வருஷமா மக்களுக்கு போராடின ஒருத்தரை வெறும் திரைபிம்பத்தை மட்டும் பயன்படுத்தி அரசியல்ல ஒருத்தரோட கம்பேர் பண்ணி எப்படி கிண்டல் பண்றாங்க, அது ஏன் பண்றாங்க, அது எதனால பண்றாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். முதல்ல சோசியல் ப்ரூஃப்னா என்னன்னு பார்த்துடலாமா? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ராபர்ட் சியால்டினி அப்படின்ற ஒரு மனோதத்துவ வல்லுநர் எப்படி நம்ம மத்தவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். டிக்டாக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் வரதுக்கு முன்னாடியே. அதுல ஒரு அரசியல் உத்தி தான் ஏழு உத்திகளை பயன்படுத்துறாரு. அதுல ஒண்ணுதான் சோசியல் ப்ரூஃப். இதற்கு சஞ்சய் அரோரான்னு ஒரு இன்ஃபுளுயன்சர், அவரு ஒரு அட்வர்டைசிங் கம்பெனியோட நிறுவனர். இவரு இதை பத்தி ஒரு உதாரணத்தோட விளக்குறாரு. தாய்வான்ல ஒரு டீ கடை, நாங்க அரசியல் பத்தி பேசுறோம், டீ கடையை பத்தி பேசுறோம், டீ கடையில தான் இப்ப அரசியல் பேசுறோம். சரி, தாய்வான்ல அந்த டீ கடையில ஒரு பிரபலமான டீ கடை சேல்ஸ் எல்லாம் படுத்துக்குச்சு. சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் பசங்களா இருப்பாங்களா, அவங்க கிட்ட காசு கொடுத்து வெளியே கூட்டமா நிக்க சொல்றாங்க. கியூல போயிட்டு இருக்க வழிபோக்கர்கள்லாம் டீ கடையை பாக்குறவங்க, இன்னும் இவ்வளவு கூட்டமா இருக்கு, இங்க டீ நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் பின்னாடி நிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே தினம் தினம் நடக்க காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டத்தை விட இந்த கூட்டத்தை பார்த்து ஒரு கூட்டம் சேர்ந்ததுல, அந்த கூட்டத்தை பார்த்து இன்னொரு கூட்டம் சேர்ந்ததுல, இப்படியே அந்த கடை ஒரு பெரிய பிராண்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இருநூறு கடைகளுக்கு மேல விரிவுபடுத்துற அளவுக்கு இந்த உத்தி பயன்படுத்துச்சு. இப்படி மக்கள் ஒரு பிராண்டை பார்த்து கூட்டமா சேர்ந்த விட அந்த கூட்டத்தை பார்த்து அந்த நிறுவனம் வந்து ஒரு பிராண்டா மாறதுக்கு பேர் தான் சோசியல் ப்ரூஃப். இன்னைக்கு காசு கொடுத்து அரசியல் மாநாட்டுல கூட்டத்தை சேர்க்கிறதோ இந்த சோசியல் ப்ரூஃபோட ஒரு உத்தி தான். சரி, இப்ப நம்ம தலைப்புக்கு வருவோம். யார் அந்த திரைக்கலைஞர்? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தமிழக வெற்றி கழகத்தோடைய தலைவர் விஜய் அவர்கள். சரி, யார் அந்த பதினஞ்சு வருஷமா மக்களுக்காக பாடுபட்டாரு, அதிகாரமே இல்லாம அதிகாரத்தை நோக்கி பயணப்பட்டாரு? இப்போ விஜயை பத்தி பேசுறோம் அப்படின்னா விஜயர்கள் கிட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்கன்றாங்க. அரசியல்ல யார் இளைஞர்கள் அதிகமா கொண்டுள்ள கட்சியா இருக்கு? நாம் தமிழர் கட்சியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானை பற்றி தான் அவருக்கு எதிராக நிறுத்துறாங்க. சரி, விகடனுக்கு ஏன் இது தேவை அப்படின்னு நம்ம பாக்கிறதுக்கு முன்னாடி விகடனை பத்தி ஒரு சின்ன பிளாஷ்பேக் பின்னாடி போயிட்டு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலயே தொடங்கப்பட்ட ஒரு மாத இதழா இருந்ததுதான் இந்த ஆனந்த விகடன். அத புதூர் அப்படின்ற பகுதியை சார்ந்த வைத்தியநாத ஐயர் தொடங்குறாரு. அத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு காலகட்டத்துல இவர் வாங்கிறார். நம்மளுடைய எஸ் எஸ் வாசன், ஒரு இந்த சந்திரலேகா படம்லாம் இருக்குல்ல, அதை எடுத்தவர். அந் அவர் அதை வாங்கி அவர் அதை தொடர்ச்சியா நடத்துறாரு. அந்த பத்திரிகை இப்ப அடுத்த மாசம், அதாவது அடுத்த ஆண்டு நூற்றாண்டை கொண்டாட போகுது. இந்த பத்திரிகையோடைய வீரியத்தை பத்தி உங்களுக்கு நான் சொல்லணும்னா இப்ப அது எந்த அளவுக்கு மாறி இருக்கிறதுன்ற வருத்தம் உங்களுக்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு கேலி சித்திரத்தை அவங்க வரைகிறாங்க. அந்த கேலி சித்திரத்துல ரெண்டு அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க. இதுல யாரு எம்எல்ஏ யாரு அமைச்சர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிக் பேக் பிக் பாக்கெட் அடிக்கிறவர மாதிரி இருக்கிறவர் எம்எல்ஏவா, கொள்ள அடிக்கிறவர் மாதிரி இருக்கிறவர் அமைச்சரா? இது பெரிய கான்ட்ரவர்சி ஆகி சட்டமன்றத்துல பேசப்பட்டு எஸ் எஸ் வாசனுடைய மகன் தான் அந்த நிறுவனத்தை அப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவரை கைது செய்யற அளவுக்கு போயிருக்கு. ஆனா அது ஒரு பெரிய ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ரொம்ப, அதாவது பிரஸோடைய சுதந்திரத்தை பத்தி பேசின பெரிய பரபரப்புக்குள்ளாகி அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் ரெண்டே நாள்ல விடுவிக்கவும் பட்டார். ஏன்னா அவ்வளவு எதிர்ப்பு. அது மட்டும் இல்லாம அந்த வழக்கு தொடர்ச்சியா நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல கருத்து சுதந்திரத்திற்காக அவருக்கு ஆயிரம் ரூபாய் அந்த அபராதம், அந்த வாங்கி நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அந்த ஆயிரம் ரூபாவை ஒரு போஸ்ட் ஒரு போட்டோவா போட்டு மாட்டி வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் ரெண்டாயிரத்தி ஆறாம் வாக்குல தன்னோட எடிட்டர் தன்னோட முதன்மை பணிகள்ல இருந்து வெளியே வராரு. அன்னியில இருந்து தாங்க ஆனந்த விகடன் அழுகுற விகடனா மாற தொடங்குச்சு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல அதோட சர்க்குலேஷன்ஸ் ரொம்ப இதுவாக ஆரம்பிச்சு. இந்த கரோனா காலகட்டம், இந்த ஊடகங்களோட வளர்ச்சி அதிகமாக இருந்த காலகட்டம், அப்படி இருக்கிற காலகட்டத்துல நிதி சுமையிலையும் ஆனந்த விகடன் இருக்க ஆரம்பிச்சு. அன்னியிலிருந்து அவங்களுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசடர், அதாவது அன்அபிஷியல் பிராண்ட் அம்பாசடர் வர ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் விஜய் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் தான் அவரோட அரசியல் நிலைப்பாடை பத்தி பேசுவாங்க. ஆனா விஜய் கட்சி தொடங்குவதற்கு ஓராண்டுக்கு முன்னாலே திமுகவினுடைய இன்றைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி அவர்களையும் கட்சி தொடங்குவதற்கு முன்னாடியே விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய கேண்டிடேட் மாதிரி ஒரு என்ன சொல்றது அவங்களுடைய யூடியூப் வலைத்தொழில ஒரு காணொலியா போட்டிருக்காங்க. அது என்ன மாதிரி காணொலி? விஜய்க்கு எதிராக சிவகார்த்திகேயனை வளர்த்து விடுறதுக்காக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் முயற்சி பண்றாங்கன்ற அளவுக்கு ஒரு ஸ்கூப் நியூஸ். உங்களுக்கு ஆனந்த விகடன்ல பல பத்திரிகை இருக்குங்க. ஆன்மீகத்துக்கு சக்தி விகடன், விகடன், ஆஹ் விவசாயத்துக்கு பசுமை விகடன், ஆஹ் வியாபாரத்துக்கு வணிக ஆஹ் நாணய விகடன், அதே மாதிரி காரு பைக்கை பத்தி பேசுறதுக்கு மோட்டார் விகடன், பெண்களுக்காக அவள் விகடன், குழந்தைகளுக்காக சுட்டி விகடன், இப்படி பல விகடன் இருக்கு. அரசியலுக்காக junior vikatan, அவர் தான் நம்ம கதையோட நாயகன். அவரை பத்தி அப்புறமா பேசலாம். இதை தாண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் டைம் பாஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகையை வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது காசிப்பு, கிசு கிசு, அதை பத்தி பேசுறதுக்கு டைம் பாஸ்னு ஒரு பத்திரிகையை தொடங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு நிறுத்திட்டாங்க. அந்த பத்திரிகை எப்படின்னா, ஃபாரின் சரக்குன்ற பேர்ல ஃபாரின் நடிகைகளோட கவர்ச்சி படங்களை போட்டு காசிப் பேசுறது. அந்த மாதிரிதான் திரு பால எஸ் பால சுப்பிரமணியனால தொடங்கப்பட்ட junior vikatan முப்பது ஆண்டுகளும் அரசியல் பேசிட்டு இருந்த ஒரு பத்திரிகையில இப்போ சினிமா மாதிரி காசிப் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ என்ற அந்த அடிகர் நடிகர், ஈ என்ற அந்த ஊர்ல ஊ என்ற உற்சாக பானத்தை போட்டுக்கிட்டு ரொம்ப இதுவா இருந்தாலும் கிசு கிசு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி அரசியல்ல junior vikatan பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் கால கொடுமையா மாறிச்சு. எப்படி இருந்த பத்திரிகை எப்படி மாறிச்சுன்றது வருத்தமா இருக்கு. சரி, இந்த அன்அபிஷியல் பிராண்ட் அம்பாசிடர் விஜய நீங்க பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன் பெரும் அளவுக்கு விமர்சிக்கிறாங்க, விமர்சிக்கவே இல்லைன்னு சொல்லலாம். கட்சி தொடங்குறதுக்கு ஓராண்டு முன்னாடியே அவருக்கு ஒரு மாதிரி விளம்பர உத்திகள் மாதிரி பயன்படுத்துற ஆனந்த விகடன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அவருடைய அவர் அங்க போனாரு, இங்க நின்னாரு, அங்க பேசினாரு, அவரோட அலுவலகத்துல அவர் ரகசிய கூட்டம் போட்டாருன்ற மாதிரியே தொடர்ச்சியா செய்தி. ஆனா தொடர்ச்சியா மக்கள் பங்களிப்பு இருக்கக்கூடிய சீமானை பற்றியோ இல்ல ஆன அதிகாரத்துல திமுக அதிமுகவை பத்தியோ இவங்களை பத்தி எல்லாம் விமர்சனமும் பண்றாங்க. அதே நேரத்துல அவங்க செஞ்ச செயல்களை பத்தியும் போடுறாங்க. ஆனா விஜய்க்கு மட்டும் விதிவிலக்கு. அவர் சொல்லாததெல்லாம் சொன்ன மாதிரியும் செய்யாததெல்லாம் செஞ்ச மாதிரியும் பேசுறாங்களே தவிர மிகப்பெரிய விமர்சனமே இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அந்த புத்தகத்தை விஜய் மூலமா வெளியிட்ட எவ்வளவு வரவேற்பு வரும், அந்த நகைச்சுவையை தான் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாம் மாதத்துல இருந்து ஓராண்டுக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற நிறுவனத்தை தொடங்கிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. இவர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு விசிகால இருந்தவர் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல பொறுப்புல இருக்காரு. இவரு அம்பேத்கரை பத்தி ஒரு நூலை இவர் கட்டுரையா வெளியிடுறாரு. அந்த நூலை வெளியிடுறதுக்கு விஜயை கூப்பிட்டிருக்காரு. விஜய் வேற யார் கூப்பிட்டிருக்காரு தெரியுமா? நீதியரசர் சந்துரு. இந்த ஜெய் பீம் படத்துல நம்ம இன்ஃபுளுயன்சர் ஞானசேகரன் படம் எடுத்தாரு, அந்த நீதியரசர். அதற்கு அடுத்தது அம்பேத்கரோட பேரை சமூக செயற்பாட்டாளருமான திரு டெல்டு அவர்களையும் கூப்பிட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் விஜயை கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. அப்பா முதல் ரெண்டு நிமிஷம் தான் இவர் அம்பேத்கரை பத்தி ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா கையை தூக்கி பேசுறாரு, கீழே இருக்கிறவங்க வர ஏன் சின்ன சிரிக்கிறானுங்க, இது பண்ணா இதுவோ சுத்துறானுங்க, இதே தான் அங்கேயும் நடந்திருக்குது. எனக்கு இது அம்பேத்கருக்கு என்ன கொடுமைனே தெரியல. சரி, அன்னைக்கு அம்பேத்கரை பத்தி ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. இப்போ அம்பேத்கர் எதை பத்தி பேசினாரு? சட்டத்தை பத்தி எழுதுறது மட்டும் இல்லாம சாதிக்கு எதிரான சவுக்க வீசினவர் தான் அம்பேத்கர். கவின் கொலை நடக்குது. கவின் கொலையை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வாயே திறக்கல. நீங்க அந்த பத்திரிகையை திறந்து பாத்தீங்கன்னா அதுல திருமாவளவன் கவின் கொலையை பத்தி பேசியிருக்கிறதும், seeman அவர்கள் கவின் கொலையை பத்தி விமர்சிச்சு அதே நேரத்துல ஆளுகின்ற திமுக விமர்சனத்தை பத்தியும் ஆனந்த விகடன், அதாவது இந்த விகடன் பத்திரிகை குழும பத்திரிகையிலே செய்தியா இருக்கு. ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இவங்க பூஸ்ட் பண்ற விஜய் அதை பத்தி பேசவே இல்லை. விஜய் விஜய் கூப்பிட்டு எந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க? அம்பேத்கரை பற்றிய புத்தகத்தை. ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? அதை பத்தி எந்த விமர்சனத்தையும் அவங்க வைக்கவே இல்லை. தொடர்ச்சியா இதுல அடுத்த கட்ட நிகழ்வா என்ன போறாங்கன்னா, சமீபத்துல சபரீசன் அவர்களோட விஜய் எதிராக பேசுவதற்காக seeman அவர்கள் ரகசிய சந்திப்பு நடத்தி பெட்டி வாங்கி பேச தொடங்கிட்டாருன்ற அளவுக்கு செய்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நம்பகத்தன்மை சிரிப்பா இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு நிகழ்வு தான் காரணமா இருக்கு. கிட்டத்தட்ட ஜூன் மாசம் அப்போ உங்களுக்கு மு க முத்து, கலைஞருடைய மூத்த மகன் இறக்குறாரு. அது தொடர்பா seeman அவர்கள் அவர்களுடைய சகோதரரான இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறார். ஒரு இறப்பு நிகழ்ச்சியில் இரங்கல் தெரிவிக்கக்கூடிய நிகழ்ச்சியை அடிப்படையா வச்சுக்கிட்டு இந்த தமிழக வெற்றி கழகத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாம் இதுக்கப்புறம் தான் seeman அவர்கள் எங்களை பத்தி காட்டமா விமர்சிக்கிறாரு, இதுக்கப்புறம் தான் seeman அவர்கள் எங்களை காட்டமா விமர்சிக்கிறாருன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா முதல் மாநாடுக்கு அப்புறமே விஜய seeman அவர்கள் வெளுக்க ஆரம்பிச்சிட்டார். தான் கூடவே பழகி தன் கூடவே இருந்த விஜய், நாமளும் அவருடைய பல விஷயத்துக்காக பேசியிருக்கோம். ஆனா முதல் மாநாடு மேடையில ஏறி மறைமுகமாக சீமான விமர்சிச்சிருக்காரு. அதாவது நான் கத்தி பேச மாட்டேன், நான் புள்ளி விவரங்களை பத்தி பேச மாட்டேன், நான் பழங்கதைகளை பேச மாட்டேன்ற மாதிரி சீமான மறைமுகமா கண்டிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த மேடையில ஏறி திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசிய ஒரு கண்ணுன்னு seeman அன்னைக்கு ஆரம்பிச்சவர்தான். ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவுல நிக்காத, கூமட்டத்தனமா கொள்கையை பேசாத அப்படின்ற மாதிரி விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தவெக கட்சியினர் மட்டும் இல்லாம எல்லா இடத்துலும் பரவலா இருக்கக்கூடிய செய்தி என்ன, விஜய் பெரியார் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பெரியார seeman விமர்சிக்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. இதுல என்ன நகைச்சுவை அப்படின்னா, அதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே மூக்கையா தேவருக்காக எடுத்த விழாவுல என் முன்னோர்கள் தங்கள் திருமணம் கூட பண்ணிக்காம முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர் போன்றவங்க எல்லாம் மக்கள் பணிகளுக்காக தன் சொத்துக்களை செலவிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஒருத்தர் தான் சொத்துக்களை காப்பாத்துறதுக்காகவே திருமணம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனத்தை அன்னைக்கே seeman அவர்கள் பதிவு பண்ணிட்டார். அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு விஜய் பூஸ்ட் கொடுக்கணும் இந்த மாதிரி கருத்துக்கள் வருது. அந்த நேரத்துல விகடன் இந்த மாதிரி ஒரு செய்தியை விட்டுட்டு இருக்காங்க. ஏன் விகடன் இந்த மாதிரி உண்மைக்கு புறமான ஒரு செய்தியை வெளியிடணும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா மூக்கா முத்துவை சந்திச்சுட்டு வெளியே வந்த உடனே தான் இந்த கவின் ஆணவ கொலை நடக்குது. அந்த கவின் ஆணவ கொலையில திமுகவுக்கு எதிரான விமர்சனத்தை தான் seeman பதிவு செஞ்சிருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்துல திடீர்னு ஏன் சபரீசனுக்கு இதுதான் இப்போ ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி அம்பேத்கரை பத்தி புத்தகத்தை வெளியிட்டாங்கல்ல, இப்ப திருப்பி அடுத்த வார கழிச்சு பெரியாரை பத்தி புத்தகத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. அங்க திராவிடர் கழகத்துல இருந்து யாரை கூட்டு வர போறாங்கன்னு தெரியல, பெரியார் அவர்கள் யாரை கூட்டு வர போறாங்கன்னு தெரியல, அதாவது பெரியார் வாதிகள் இருந்து யாரை கூட்டு வர போறாங்கன்னு தெரியல. ஆனா மறுபடியும் விஜய் தான் வெளியிட போறாரு.
அவர் தன்னுடைய பேச்சையே பேப்பர்ல எழுதி அந்த பக்கம் திரும்பி பேசணும், இந்த பக்கம் திரும்பி பேசணுன்றவர்கிட்ட பெரியாரை பத்தி புத்தகத்தெல்லாம் படிச்சிருக்கிற போறாரு. ஆனா அவரை கூப்பிட்டு வெளியிட போறாங்க. இந்த நேரத்துல கண்டிப்பா பெரியாரை பற்றிய பல எதிர்ப்பு செய்திகளை யார் பேசுவாங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் தான் பேசுவாங்க. அந்த நேரத்துல அவங்க பேசுறது விஜய்க்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுதான் இந்த நரேட்டிவை ஆனந்த விகடன் செட் பண்றாங்க. அத தன்னுடைய ஜூனியர் விகடன் பத்திரிகை மூலமாக செட் பண்ண தொடங்கிட்டாங்க. இதுல ஒரு நகைச்சுவை நீங்க நல்லா கவனிக்கணும். ஜூனியர் விகடன் மேல இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டதற்கான பல்வேறு அரசியல் கட்சி தலைமைகள் பல்வேறு பேரு தனிப்பட்ட வழக்குகளை போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சு வெங்கடேசன் என்பவரை கூப்பிட்டு வேல்பாரின்ற புத்தகத்தை விகடன் வெளியிடுது. அதுல அப்போ இருந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதல்வர் ஸ்டாலினை கூப்பிட்டு புத்தகத்தை வெளியிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா எண்ணி ஒரே ஆண்டுல அவர் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பி தேர்தலில் நிக்கிறார். ஒரு பிராண்டிங் அவரை கூப்பிட்டு வேல்பாரின்ற புத்தகத்தை ரிலீஸ் பண்றாங்க. இந்த சு வெங்கடேசன் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவர் தமிழ் வரலாறை பத்தி பேசுற மாதிரி இருக்காரு. ஆனா அடிப்படையில பிற மொழியாளர். அவர் எழுதின புத்தகத்தெல்லாம் பாருங்களேன். வேல்பாரின்ற புத்தகத்துல குலசேகர பாண்டியன் வந்து பாரிக்கு எதிரானவர்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. குலசேகர பாண்டியன் சங்க காலத்துல இருந்ததா எனக்கு தெரியல. அதே மாதிரி காவல் கோட்டம்ன்ற புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு பகுதி எடுத்துதான் அரவான்ற படம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த படத்துல கள்ளர் பிரமலை கள்ளர் பத்தி எப்படி காட்டப்பட்டிருக்குன்றத பாருங்க. அதுக்கு அடுத்தது சந்திரஹாசம்ன்ற ஒரு கிராபிக் நாவலையும் இவங்க வெளியிட்டிருக்காங்க. அதுல விஜயநகர படையெடுப்பு தமிழகத்துக்குள்ள தமிழக மக்களை காப்பாத்த வர மாதிரியும், பாண்டியர்கள் தன்னால காப்பாற்ற முடியாத தனது சந்திரஹாசன்ற வாழ விஜயநகரத்துக்கிட்ட கொடுத்து தங்களை காப்பாற்ற சொல்ற மாதிரியும் அந்த கிராபிக் நாவல் எழுதப்பட்டிருக்கும். இந்த கதையில எங்கேயாவது தமிழோட பெருமை இருக்கா? இந்த கதையில எந்த அளவுக்காவது உண்மை இருக்கான்னு எனக்கு தெரியல. பாரி சிறந்த வள்ளல், பாரிக்கு எதிராக மூவேந்தர்கள் திரண்டாங்கன்றது வேற ஒரு காரணத்துக்காக தானே தவிர அத கம்யூனிச பார்வையில அணுகிறன் வேற ஒரு இது எழுதி வச்சிருக்காங்க. இந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அதே மாதிரி ஒரு அன்அபிஷியல் பிராண்டிங் தான் தன்னோட பிராண்ட் அம்பாசடரை தான் இப்ப விஜயை பயன்படுத்துறாங்க. இதன் மூலமாக வைஸ் ஆஃப் காமன்ஸ் விகடன்ல வெளியிட்ட புத்தகங்கள் ரொம்ப பெரிய முகமா விகடனுக்கு பயன்படும் விகடன் நம்புறாங்க. அதனாலதான் விஜய் அவர்கள் மேல எந்த விதமான காட்டமான விமர்சனங்களையும் பதிவு செய்யல. இவங்க எந்த அளவுக்குன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினெட்டுல ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு புத்தகத்தை வெளியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கட்டுரையை வெளியிடுறாங்க. அந்த கட்டுரை என்னன்னா, ஜூனியர் விகடன்ல இந்த மார்டின் சாண்டியாகோ, அதாவது மிகப்பெரிய லாட்டரி நிறுவனத்தை நடத்துறவர், அவரு பல கோடி ரூபாய் பணத்தை திமுகவுக்கு கொடுத்தாருன்னு, அதனால திமுகவுக்கு அவங்களுக்கு நட்புறவு இருக்கிறதுன்னு, இது மிகப்பெரிய தப்புன்னு அவங்க ஏதோ கட்டுரை வெளியிட்டு இருக்காங்க. இதுதான் சாராம்சம். இந்த கட்டுரை வெளியிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு கோபம் ஏற்பட்டு திமுக சார்பா வழக்கும் போடப்பட்டிருக்கு, மான நஷ்ட வழக்கு. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இதுல அடுத்ததா என்ன கட்சின்னா, அடுத்த ரெண்டு மாசம் கழிச்சு இன்னொரு கட்டுரை, சரியா ரெண்டு மாசம் ஒரே மாசத்துல நினைக்கிறேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, திராவிட முன்னேற்ற கம்பெனி. ஏன்னா முதல் மாசம் இந்த மாதிரி செய்திக்கு மான நஷ்ட வழக்கெல்லாம் போட தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதனால ஒரே முதல் அடுத்த மாசத்திலே திராவிட முன்னேற்ற கம்பெனி அப்படின்னு சொல்லி இந்த குடும்பம் இன்னைக்கு திமுக இவங்க கிட்ட இல்ல, திமுக குடும்பத்துக்கிட்ட இருக்குன்னு சொல்லி அடுத்த செய்தி போட அதுல துர்கா ஸ்டாலின் அவர்களும் வழக்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் நடந்திருக்கு. ஆனா புத்தகத்தை ஒரு ஆண்டு முன்னாடி யாரை வச்சு வெளியிட்டாங்க? ஸ்டாலினை வச்சு வெளியிட்டாங்க.
இப்போ இதை ஏன் நான் இங்க சொல்ல வரேன்னா, யாரை சம்பந்தப்படுத்தி திமுக கோபத்தை உண்டாக்குனாங்க? லாட்ரி மார்டின் சாண்டியோகோவை பத்தி. அவர் லாட்ரி நிறுவனத்தை நடத்திட்டு இருந்தார். இப்போ அதே லாட்ரி மார்டின் சாண்டியோகோடைய மருமகன் தான் நம்ம ஆதவ் அர்ஜுனா. இப்ப ஆதவ் அர்ஜுனாவை அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுறத இதே விகடன் தான். இதுல என்ன நகைச்சுவைனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு செய்தியை ஆனந்த விகடன் ரிலீஸ் பண்றாங்க. என்ன பண்றாங்க? அதாவது ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு லாட்ரி மார்டின் அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறாரு தேர்தல் பத்திரம் மூலமா. அது யார் யாருக்கு கொடுத்தான்னு எங்களுக்கு தெரியலன்றாங்க. ஆனா இவங்க தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐநூறு கோடி ரூபாய் திமுக கொடுத்ததா சொல்றாங்க. இதுல லாட்ரி மார்டின் அதிகமா தேர்தல் நிதி கொடுத்தது திமுகவுக்கும், அதுக்கு அடுத்தது பிஜேபிக்கும் தான். அப்புறமா அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வெளியே வந்தது. முதல்ல அது சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் வந்து இல்ல இது நடைமுறை தவறானதுன்னு சொன்னதுனால அது வெளியே வர அந்த செய்தி நமக்கு வெளியே வந்து தொடங்குச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ஸ்கூப் நியூஸ் மாதிரி ஜூனியர் விகடன்ல பரபரப்பாக நாங்க ஆழ்ந்து சொல்றோம்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது ஏதோ ஒரு செய்தி மாதிரி தான் கடந்துட்டு போனாங்க. ஏன்னா ஏ வில்சன் மூலமாக ஒரு வழக்கு அங்க நிலுவையில இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருந்தது. இதுதான் நம்ம கவனிக்கணும். இதுல இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல லாட்ரி மார்டின் அவர்களுடைய அலுவலகத்துல மட்டும் இல்லாம அவருடைய மருமகனான ஆதவர்ஜுனா வீட்டிலையும் போயிட்டு அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னு சொல்லக்கூடிய அந்த ஐடி பத்தி, அதாவது இந்த வரி வரி வருமானத்தை பத்தி பதிவு செய்யறாங்க பாக்குறவங்க வந்து போயிட்டு பரிசோதனை பண்ணியிருக்காங்க பல இடங்கள்ல. அதுல ஆதவர்ஜுனாவோட இல்லமும் இருக்கும். இப்போ இந்த செய்தி எப்படி போட்டிருக்காங்கன்னா, ஒரு நீண்ட கட்டுரையா போட்டு அது ஆதவர்ஜுனா இல்லத்துல மட்டும் போயிட்டு இந்த மாதிரி பரிசோதனை செஞ்சு ஒரு ரெண்டு வரியில போட்டாங்க. இதுக்கப்புறம் ஆதவர்ஜுனா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுக்குறாரு. அந்த பேட்டியை அவர் வந்து ஆனந்த விகடனுக்கு இல்ல, ஜென்ரிக்கா அவர் வந்து ஏதோ ஒரு சமூக ஊடகத்துல போறாரு. அந்த செய்தியை டீடைல்டா போடுறாங்க. இது ஏன்? ஏன்னா வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் புத்தகத்தின் இது நிறுவனத்தின் மூலமாக என்ன புத்தகத்தை ரிலீஸ் பண்றாங்க? அம்பேத்கர் புத்தகம். யார் ரிலீஸ் பண்றாங்க? நம்ம ஆனந்த விகடன் ரிலீஸ் பண்றாங்க. இப்போ பெரியார் புத்தகத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. இதுதாங்க காரணம். இதை நாங்க இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு சேர்த்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசினார், கூட்டணி ஆட்சியில கூட்டாட்சி. தமிழக வெற்றி கழகம் தன் முதல் மாநாட்டுல கூட்டணி ஆட்சியில கூட்டாட்சின்றாங்க. அதற்கப்புறம் ஆனந்த் அங்கிருந்து வெளியே வர டிசம்பர் மாசம் விசிகா கிட்ட இருந்து வெளியே வரவர் பிப்ரவரி மாசத்துல நம்மளுடைய கேலி சித்திரமான தமிழக வெற்றி கழகத்துல கலந்துக்கிறார், சேர்ந்துடுறாங்க. சோ இந்த அரசியல் உங்களுக்கு புரியுதா? இதான் அரசியல். இன்னொன்னு, இந்த பத்திரிகையில வந்தாலே உண்மைன்னு நம்புறோம்ல, அந்த புத்தி, அந்த பொது புத்தி, இதை நம்பிதான் நம்ம என்ன பண்றோம், மக்கள்லாம் அதுல ஒரு செய்தி வந்தா அது உண்மை நம்பிடுறோம். உங்களுக்கு என்னோட லைஃப்ல இருந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழு என் சித்தியோட மகன் வந்து சாய்ராம் கல்லூரியில அப்பதான் சேர்ந்திருக்காரு. அந்த கல்லூரியில ஒரு பட்டிமன்றம் நடக்கிறதா போட்டாங்க. அதாவது ஒரு தனியார் தொலைக்காட்சி, எனக்கு தெரிஞ்சு நியூஸ் செவன் தமிழ் அங்கு நடத்துற ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பட்டிமன்றம். அதுல அந்த கல்லூரி மாணவர்களை உட்கார வச்சு அந்த பட்டிமன்றத்தை பாக்குறாங்க. அன்னைக்கு நானும் போய் பார்த்தேன். நான் கடைசி வரிசையில நின்னுட்டு இருந்தேன். முன்னாடி கல்லூரி மாணவர்கள் இருந்தாங்க, அவங்க கட்சிக்காரங்க அவங்க இருந்தாங்க. அதுல seeman அவர்கள் வந்திருந்தாரு. seeman அவர்கள் பேசினது இந்த பக்கம் எதிர் கருத்துல பேசிட்டு இருந்தார். அதாவது மக்களுக்கு ஏற்பட்ட இடருக்கு காரணம் அரசியல் தலைமை தானே காரணம், மக்களோட தவறான அந்த வாக்குகள்னால அல்ல, மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு பேசுறாங்க. ஆனா அந்த பக்கம் இல்ல, மக்கள் தவறா தேர்ந்தெடுக்கனால தான் அரசியல் தலைமை தவறாகுது அப்படின்ற தலைப்புல பிஜேபியோட வானதி ஸ்ரீனிவாசன், இந்து மக்கள் கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய சம்பத் அவர்கள் அவங்க எல்லாம் பேசுறாங்க. அதாவது எதிர் எதிர் கருத்துல பேசுறாங்க. இந்த பட்டிமன்றம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள ஒரு அறையில உட்கார வச்சு டீ எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. இந்த போட்டோவை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தினகரன் என்ற பத்திரிக்கை, அதான் நம்ம பாரன் பிரதர்ஸ், அந்த தினகரன் என்ற பத்திரிகையில என்ன போட்டிருக்காங்கன்னா ரகசிய கூட்டணி, பிஜேபியுடன் கூட்டணின்ற மாதிரி ஒரு ஸ்கூப் நியூஸ் போட்டிருக்காங்க. அந்த செய்திக்கு எந்த அளவுக்கு பொய் அப்படின்றதோ அதுக்கு நிகரானதான் இந்த சபரீசன் சந்திப்பும்.
இது மாதிரி ஏன் பில்ட் பண்றாங்க? சரி, நீ வந்து தினகரனை பத்தி சொல்லிட்டப்பா, ஆனந்த விகடன் அப்படி பண்ண மாட்டாங்க, இதான் நீங்களே சொன்னீங்க. பாலசுப்ரமணியன் இருந்தாரு, அரசுக்கு எதிராகவே ஃப்ரீடம் ஆஃப் பிரஸ் வழக்கை சந்திச்சாரு, ஆயிரம் ரூபாய் பரிசு எடுத்தாரு, போட்டோ ஃப்ரேம் போட்டார். அது அவர் இருந்த காலகட்டம். சொல்ல போனா அவர் இருந்த அந்த கடைசி காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி நாலுல இதே விகடன் ஜூனியர் விகடன் பத்திரிகை என்ன போட்டிருக்காங்கன்னா, பட்டப்படத்துல ஜெயலலிதா பக்கத்துல வந்து சசிகலா அவர்கள் இருக்கிறாங்க, எழுதுங்க, அவங்க ஏதோ பேப்பர்ல கையெழுத்து போடுறாங்க, நீங்க கையெழுத்து போடுங்க, நீங்க தான் பொதுச் செயலாளர், ஆனா அன்அபிஷியலா நான் தான் பொதுச் செயலாளர்ன்ற மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. உடனே ஜெயலலிதா அவர்கள் விமான நஷ்ட வழக்காக கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு இதே விகடன் குழுமம் மன்னிப்பு தெரிவிச்சு போட்டிருக்கு. இல்ல, நாங்க எப்பவுமே உண்மையை தான் பேசுவோம், நாங்க வெளியே வர கருத்துக்கள் அடிப்படையில ஒரு கருத்தை வெளியிட்டோம், இதுல உங்களுக்கு ஏதாவது காயமுற்றா நாங்க மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறோம், அதாவது வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை ஒண்ண இதே விகடன் குழுமம் வெளியிட்டிருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு நகைச்சுவையான ஒரு செய்தி சொல்றேன். விகடன் வந்து ஜெமினி பிக்சர்ஸ் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல இருந்தவங்க தான், பிலிம் ப்ரொடக்ஷன்ஸ். பாலசுப்ரமணியம் சரி, அவர் தந்தையான எஸ் எஸ் வாசன் அவர்களும் சரி, திரைப்படத்துறையில மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர் தான். எஸ் எஸ் வாசன் எடுத்ததுதான் சந்திரலேகா. ஆனா அதற்கப்புறம் திரைப்படத்துறையிலிருந்து விலகுறவங்க விகடன் டெலிவிஸ்டா மீடியாஸ் மூலமா தொலைக்காட்சி தொடர்ல வந்து பிறகு திருப்பி விகடன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பட தயாரிப்பு உள்ள வராங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதோட காலகட்டத்துல என்ன நடக்குதுன்னா, ஜெயகாந்தன்ற எழுத்தாளருடைய அவரோட வலைப்பு, அதாவது பிளாக்னு சொல்லுவாங்க, அவரோட வலைத்தளம் சொல்லுவாங்க, அதுல எம்ஜிஆரை பத்தி அவர் ஒரு ஏதோ ஒரு கட்டுரையை ஏதோ விமர்சனம் பண்ணி எழுதியிருக்கிற போல இருக்கு. அதை எடுத்து விகடன் வெளியிட்டிருக்காங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, திரைப்படத்துறையை சார்ந்த பெப்சி தொழிலாளர்கள் குழுமம் பல பேர் வந்து அவங்க படத்துக்கு சரியான ஒத்துழைப்பு வழங்கல. இதனால ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மிகப்பெரிய காவியமான சிவா மனசுல சக்தி அப்படின்ற படத்தை எடுத்துட்டு இருந்தவங்களுக்கு எப்படி படத்தை நடத்துறதுன்னு தெரியல. திருப்பி மறுபடியும் மன்னிப்பு தெரிவித்துக் கொள்கின்றோம், அதாவது வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றோம் சொல்லி ஒரு கட்டுரையை விகடன் வெளியிட்டிருக்காங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லைன்ற கருத்துல கருத்து சுதந்திரம் இல்ல, இஷ்டம் போக்கா விகடன் மாதிரி பத்திரிகைகளும் எழுதியிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இங்க செய்தி. அப்படிப்பட்டவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல நிதி சுமையின் காரணமாக பல்வேறு பேரை பணியிலிருந்து நீக்கினதாகவும், அதற்கு பிறகு விகடன் தன்னோட வேறு வடிவத்தை எடுத்ததாகவும் உங்களுக்கு தெரியுது. ஏன்னா இந்த கரோனா காலகட்டத்துல சமூக ஊடகங்களோட வளர்ச்சியில இன்னைக்கு சமூக ஊடகத்துல யாரை பத்தி பேசினா அதிக பார்வையாளர்கள் வருவாங்கன்ற பேர்ல அவங்களுக்கு ஒரு அன்அபிஷியல் பிராண்ட் அம்பாசடரா விஜய் தேவைப்படுறாரு. இவங்க விஜயை பத்தி பேசினதெல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஒரு சில பத்திரிகையில விஜய் விமர்சிச்சு தேமுதிக பத்தி ஒரு கேலி சித்திரம், அப்புறம் திமுக அதிமுக பத்தி ஒரு கேலி சித்திரம், கீழே நாம் தமிழரை பத்தி ஒரு கேலி சித்திரம், ஆனா விஜயை பத்தி மட்டும் ஒரு பெரிய செய்தி. உங்களுக்கு புரியுதா ஏன் விஜய் விமர்சிக்கவே இல்லைன்னு? இன்னொன்னு, பெரியாரை விமர்சிச்சுட்டாலே வலதுசாரின்ற பிம்பத்தை கட்டமைக்கிறோம் இல்லையா? பெரியாரை விமர்சிச்சதெல்லாம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஈழத்து சிவானந்தடிகள். இவர் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே ஏற்பட்ட இந்தி திணிப்புக்கு எதிராக செயல்பட்ட முதல் மாபெரும் தலைவர்ல ஒருத்தர். அவரே தன்னோட நூல்ல பெரியார் எப்படி எங்க போராட்டத்துக்கு இடையூறாக இருந்திருக்கிறார்ன்ற மாதிரி கருத்துக்களை பதிவிட்டிருக்காரு. அதே மாதிரி ஈரோடு பாதை சரியா, சாரி ஈரோடு பாதை சரியான்ற பேர்ல தோழர் ஜீவானந்தம், பொது உடைமையோட தந்தைன்ற தமிழ்நாட்டு அரசியல பொது உடைமை பேசப்பட்ட மிக முக்கியமான நபர்ல ஒருத்தர் தோழர் ஜீவானந்தம். அவரு பெரியாரோட ஈரோடு பாதை சரியான ஒரு புத்தகத்தை எழுதினார். இவர் பெரியாரோட பயணிச்சவர். அதற்கு அடுத்தது திராவிட என்னது திராவிட மொழியியல் அறிஞர் என்ற பட்டெல்லாம் கொடுத்திருப்பாங்க தேவநாயப்பா அவர். இவரும் பெரியார் அவரை விமர்சிச்சிருக்காங்க. இதை தாண்டி அம்பேத்கர் அவரும் ஈவேரா அவர்களை விமர்சிச்சிருக்காங்க. இதை தாண்டி பாரதிதாசன் திராவிட கவிஞர்னு இவங்க சொல்றாங்கல்ல, அவரு மொழி சென்ற துறையில எப்படி பெரியார் தமிழை பத்தி விமர்சிச்சிருக்காருன்ற விதத்துல அவரையும் காட்டமா விமர்சிச்சிருக்காங்க. இப்படி விமர்சிச்சவங்க எல்லாம் யாரு?
சோ அவரை விமர்சிச்சாலே வலதுசாரி கிடையாது இல்லையா? ஆனா இங்க விஜய் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த மாநாடுக்கு தேங்காய் உடைக்கிறது, மாநாடோடைய அந்த உரிமம் பெற்று போலீஸ் கிட்ட ஒரு உரிமம் பெற்றிருப்பாங்க லெட்டர், அதை எடுத்துட்டு வந்து பூஜை பண்றது அப்படின்னு பேசிட்டு இருக்க புஷி ஆனந்த் அவர்கள் இருக்க பொது செயலா இருக்கக்கூடிய கட்சி. ஆனா இதை பத்தி இவங்க வந்தா மாற்றம் வந்துரும், அவங்க வந்தா மாற்றம் வந்துரும்ன்ற அளவுக்கு ஒரு பெருசா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. இதுல நகைச்சுவை என்னன்னா, இந்த ரெண்டாவது மாநாடுல விஜய் அவர்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அந்த பேப்பரை படிச்சுக்கிட்டே நான் வேட்பாளர் அறிவிக்க போறேன், மதுரை தெற்குல விஜய், மதுரை வடக்குல விஜய், இப்படி விஜய்ன்னு தாம் பேரையே பேப்பரை வச்சு படிக்கிறார். ஆனா கடைசி கூட்டத்துல seeman அவர்கள் அறிமுகப்படுத்திய வேட்பாளர் யார் தெரியுமா? கி ஆ ப விஸ்வநாதன். உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கொடுமை, தமிழ் தலைவர் நிறைய பேருக்கு தெரியல. தமிழ் மறுமலர்ச்சின்னு சொல்லுவோம்ல, கோவில் நுழைவு போராட்டம்னு சொல்லுவோம்ல, இதுல கி ஆ ப விஸ்வநாதன் ஒரு முதன்மையான தலைவர். அவருடைய பேத்தியை தான் வெற்றி செல்வி அவர்களை தான் இங்க வேட்பாளரா அறிவிச்சிருக்கிறார். யாரு? seeman அவர்கள். இப்படி அங்கேயும் இங்கேயும் என்ன தெரியும்? அது மட்டும் இல்ல, ஒரு கவுன்சிலராவது வின் பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறாங்க. ஆனா இவங்களுக்கு தெரியாது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழக அரசுல சிறந்த கவுன்சிலர் விருது வாங்கினது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆன்சி சோபா ராணி. இவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளராகவும் seeman அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க தேர்ந்தெடுத்த புஷி ஆனந்த் யாத்திரமா அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு புதுச்சேரி தேர்தலை ரெண்டாயிரத்தி ஆறுல சந்திச்சு இவர் வாங்க சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு வாக்கு வாங்கியிருப்பா தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் தோராயமா. அவரை எதிர்த்து நின்ன திமுக கேண்டிடேட்டை விட நானூறு வாக்குகள் அதிகம். அடுத்த ரெண்டு தேர்தலை சுயேட்சையா நின்னாரு, தோத்து போனார். இப்போ இப்படி ஒரு பொதுச் செயலாளர் வச்சிருக்கிறோம். இந்த பக்கம் யாரு? seeman. seeman அவர்கள் ஆடு மாடை பத்தி பேசுறாங்கன்னு கிண்டல் செய்யறாங்க. ஆனா பசுமை விகடன்ல வேளாண்மையை பத்தி பேசுறாங்க. seeman அவர்கள் தற்சார்பு பொருளாதாரம் பேசுறாங்க, கிண்டல் பண்றாங்க. ஆனா நாணய விகடன்ல சுய தொழிலை பத்தி பேசுறாங்க. seeman அவர்கள் பெண்களை பத்தி கொச்சையா பேசுறாங்க, ஒரு பரப்புரையை பேசுறாங்க. ஆனா நூத்தி பதினேழு வேட்பாளர்களை seeman கொண்டு வந்திருக்கிறாரு. அதாவது இருநூத்தி முப்பத்தி ஆறு வேட்பாளர்ல நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தொகுதி பொறுப்பாளரோட தலைமையில ஒரு ஆண் ஒரு பெண், பாசறை பொறுப்புல எல்லா பாசறை பொறுப்புலையும் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு கொண்டு வந்த seeman எந்த அளவுக்கு சாதனை செஞ்சிருக்காரு பெண்களோட அரசியல் முன்னேற்றத்துல. ஆனா அவால் விகடனை நடத்திக்கிட்டு டைம் பாஸ்ல ஒரு செய்தி, இந்த ஸ்கூப் செய்தி சொன்னா விகடன் எந்த அளவுக்கு உயரத்துல இருந்து இப்படி வந்திருக்காங்கன்னு தெரியும். ஒரு கிம் கார்தேஷியன் ஒரு வெளிநாட்டு நடிகை, இதை படிக்கும் போது எனக்கு கூச்சமா இருக்கு. அவங்க அக்கா வந்து பப்பி ஷேம் போஸ்ட்ல நின்னாங்களாம். அதனாலதான் அந்த குறிப்பிட்ட டைம் பாஸை இழுத்து மூடிட்டாங்க. இந்த மாதிரி நான் இருக்கிறது தான் வருத்தமா இருக்கு. ஒரு ஜனரஞ்சகமான பத்திரிக்கை இந்த சோசியல் ப்ரூஃப் அப்படின்னு இந்த டீ கடை அரசியலோட இன்ஃபுளுயன்ஸ் மாதிரியே நம்மளோட இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுன்றது எவ்வளவு முரணானது. விகடன் திருந்தணும். அடுத்த ஆண்டு நூற்றாண்டை கொண்டாட போறாங்க. உண்மை செய்திகளை தர வேண்டியதுதான் ஜூனியர் விகடனை பத்தி முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ஜூனியர் விகடனை தொடங்கினது ஆனந்த விகடன் தொடங்கப்பட்ட காலத்துல முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி பாலசுப்ரமணியன் அவர்கள் தான் இது தொடங்குறாரு. அது மட்டும் இல்லாம இளைஞர்கள் அரசியல் பேசணும், ஜேர்னலிசம் பேசணும்னு சொல்லிட்டு இளைஞர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஜேர்னலிசம்ன்றதையும் முப்பது ஆண்டுக்கு முன்னாடி கொண்டு வந்தவர் அவர் தான். அப்படிப்பட்ட பத்திரிகை இன்னைக்கு பல இளைஞர்கள் தேட வேண்டிய அரசியல் என்னன்னு பார்க்காம திரைக்கவர்ச்சியை நோக்கி போறக்கூடிய ஒரு ஒரு துக்கமான செயல் இருக்கும் போது அதை ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு செயல்பாடை இவங்க செய்யறாங்க. அதுதான் வருத்தமா இருக்கு. அதை மாத்திக்கணுன்றதான் இந்த காணொலியோட நோக்கம். நன்றி, வணக்கம்.